ராசியில் ராசியாதிபதி 2க்கு அதிபதியான புதனுடன் கேத்துவுடன் இருக்கிறார். பேர் புகழ் எல்லாம் இருக்கும். ஆனால் சூரியன் கேது சேரும் பொழுது கிரகணம் உருவாகும், கன்ஃபியூஷன் உருவாகும், மனநோய் உருவாகும், தைரியம் கம்மியாக வீணாக சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பதால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நல்ல லாபத்தை ஆடம்பரமான செலவை செய்வீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். 11வது பாவத்தில் குரு லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கார். சனி அஷ்டம பாவத்தில் இருப்பதால் சிறிய சிறிய ஆரோக்கிய குறைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு கண்டிப்பான நல்ல லாபம் என்று சொல்வேன். இனி நான் 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் நல்ல லாபத்தையும் பேரையும் புகழையும் கொடுப்பார். அதுவும் வெளிநாட்டு 12ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது. நாட்டில் வியாபாரம் செய்யும் பொழுது சுகாதிபதியின் நிலைமை சுமாராக இருக்கின்றது. அதனால் சாதாரணமான லாபத்தை தான் பார்க்கலாம். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆண் பெண்ணுங்களுக்கு சுமாரான காலம். ஆனால் பண வசதி இருக்குது. ப்ரமோஷன் ரொம்ப அதிகமாக லாபத்தை கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களுடைய ஸ்பீச்சை கண்ட்ரோலில் வச்சு கொள்ள வேண்டும். சில பேர் தாழ்த்தி பேசுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. தலைவலி வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சூரியன் கேது சேரும் பொழுது தலைவலி வர்றதுக்கு, வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.